சிக்கன் ஃப்ரை ரைஸ் எப்படி செய்கிறதுன்னு செஞ்சு காட்ட போகிறேன். கேரட்டு, பீன்ஸு, முட்டைக்கோஸு, குடமிளகாய் எடுத்து வச்சுக்கோங்க. சிக்கன் அரை கிலோ எடுத்து நல்லா கழுவிட்டு சிக்கன் 65, காஷ்மீர் மிளகாத்தூள், உப்பு, தயிர், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பெப்பரு, கார்ன்ஃப்ளவர் மாவு, அரிசி மாவு எல்லாம் போட்டு பிசைஞ்சு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருங்க. அதுக்கப்புறம் அரிசியை வந்து நல்லா கழுவி ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சுட்டு அடுப்பில் தண்ணியை நல்லா கொதிக்கிற தண்ணியில் கொஞ்சமாக ஆயில் விட்டுட்டு அதில் அரிசியை போட்டு முக்கால்வாசி 80% வேக வச்சுக்கிறோங்க. ரொம்ப குழஞ்சிரவும் கூடாது, ரொம்ப அரிசியாகவும் இருக்கக்கூடாது. 80% வெந்ததும் வடித்து நல்லா உதிரி உதிரியாக ஃபேனில் ஆற வச்சு வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து ஒரு ஃபேனில் ஆயில் ஊற்றி இந்த சிக்கன் பிரட்டி வச்சுருக்கோம்ல அதை போட்டு பொரித்து எடுத்து வச்சுக்கோங்க. திரும்ப அதே ஆயிலில் ஒரு 3 முட்டையை உப்பு போட்டு கிண்டி வச்சுக்கோங்க. அடுத்து மிச்சம் இருக்க ஆயிலை ஒரு பாத்திரத்தில் ஊற்றி அதில் பீன்ஸு, கேரட்டு, குடமிளகா, முட்டைக்கோசு எல்லாத்தையும் அப்படியே சின்ன சின்னதாக நல்லா நீள நீளமாக கட் பண்ணிக்கிறோங்க. நைஸாக கட் பண்ணணும், அப்படியே கொஞ்சம் சீக்கிரம் வேகும். ஏன்னா ரொம்ப தட்டை தட்டையாக இருக்கும், ஒரு மாதிரி நறுச்சு நறுச்சுன்னு இருக்கும். அது மாதிரி ஒரே மாதிரி கொஞ்சம் சீராக ஒரே மாதிரி வெட்டுங்க எல்லாத்தையுமே ஒரே சைஸாக. அப்போ தான் எல்லா காயுமே ஒன்றா ஒரே மாதிரி வேகும், சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். அதில் எல்லாத்தையும் போட்டுட்டு காய் எல்லாத்தையும் வெட்டி போட்டுட்டு அதுக்கு தேவையான அளவு உப்பு. உப்பு போட்டால் கொஞ்சம் சீக்கிரம் வதங்கும், ஏன்னா நம்ம வந்து ஆயிலில் தானே வதக்குறோம். அதனால் உப்பு போட்டு நல்லா கிளறி விட்டு கொஞ்ச நேரம் மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு திறந்து பார்த்தீங்கன்னா நல்லா வெந்திருக்கும். அதுக்கப்புறம் சோயா சாஸ் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க, கொஞ்சோண்டு சில்லி சாஸ் ஊற்றிக்கோங்க, தேவையான அளவு நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி. அப்புறம் கொஞ்சமாக டொமேட்டோ சாஸ் வந்து ஒரு ஸ்பூன் தான் ஊற்றணும். ஊற்றி நல்லா கிளறி விட்டுக்குங்க. நல்லா கிளறின பிறகு அந்த முட்டை கிளறி வச்சுருக்கோம்ல உப்பு போட்டு, அதை எடுத்து இதில் கொட்டி இதையும் நல்லா கிளறிக்கோங்க. நல்லா கிளறினதுக்கு பிறகு மறுபடியும் இந்த 65 வறுத்து வச்சுருக்கோம்ல அதையும் எடுத்து இதில் கொட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. எல்லாமே அந்த மசாலா, இந்த காய் எல்லாமே நல்லா வந்து மிக்ஸ் ஆகணும். அந்த அளவுக்கு கொஞ்சம் நல்லா கிளறி விட்டுருங்க. அதுக்கடுத்து சாதம் ஆற வச்சு வச்சுருப்போம்ல, அதை போட்டு நல்லா கிளறிக்கோங்க. அதுக்கடுத்து கடைசியாக இறக்கும்போது பெப்பர் நல்லா எல்லா பக்கமும் படுற மாதிரி தூவி நல்லா கிளறிடுங்க. அந்த பெப்பர் எல்லா சாதத்துலேயும் படுற மாதிரி கிளறிடுங்க. அப்படி நல்லா உதிரியாக இருக்கணும், சாப்பாடு ஒட்டக்கூடாது. நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். நம்ம வீட்டிலே செஞ்சு சாப்பிட்டோம்னா திகட்டவும் செய்யாது, எந்த கெடுதலும் இல்லை. சூப்பராக டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். நீங்களும் இது மாதிரி செஞ்சு ஒரு தடவை சாப்பிட்டு பாருங்கள். பாய்.